இந்த உணர்வு உங்களுக்கு தெரியுமா? அலாரம் பயங்கர சத்தத்துடன் ஒலிக்கும், ஜன்னலுக்கு வெளியே இன்னும் இருட்டாக இருக்கும். அப்போது சூடான போர்வை இந்த பிரபஞ்சத்திலேயே பாதுகாப்பான இடமாகத் தோன்றும். படுக்கையை விட்டு எழுவது என்பது உடல் ரீதியாக சாத்தியமற்ற ஒரு காரியம் போலத் தோன்றும். ஆனால் வரலாற்றின் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்களில் ஒருவரான ரோமானியப் பேரரசர் மார்க்கஸ் ஆரேலியஸ் கூட இதே உணர்வைத்தான் அனுபவித்தார் என்று சொன்னால் ஆச்சரியப்படுவீர்களா? ஆம், ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்த, போர்களை நடத்திய, தத்துவ நூல்களை எழுதிய அந்த மனிதருக்கும் காலையில் எழுவது என்பது கசப்பான விஷயமாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த காலையில் நடக்கும் தினசரி போராட்டத்தை வெல்வதற்கு அவரிடம் ஒரு ரகசிய முறை இருந்தது. அல்லது இன்னும் சரியாகச் சொல்லப்போனால் அவருக்குள் அவர் பேசிக்கொண்ட ஒரு அக உரையாடல் இருந்தது. இன்று நாம் அதை முழுமையாக அலசி ஆராயப் போகிறோம். ஏனென்றால் இந்த பண்டைய லைஃப் ஹேக் உங்கள் காலை நேரத்தை முற்றிலும் மாற்றியமைக்கலாம். உங்களுக்கும் ரோமானிய பேரரசருக்கும் என்ன ஒற்றுமை இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்? இதற்கான பதில் உங்களை வியப்பில் ஆழ்த்தும். நாம் தொடங்குவதற்கு முன் ஓர் ஓவியத்தை வரைவது போல பார்க்கலாம். ஒரு மாளிகையை அல்ல, மாறாக ஜெர்மானிய குலங்களின் எல்லையில் எங்கோ இருக்கும் ஒரு குளிர்ச்சியான இராணுவ கூடாரத்தை கற்பனை செய்து பாருங்கள். அது கிபி 120ஆம் ஆண்டு காலகட்டம். அதற்குள் மார்க்கஸ் ஆரேலியஸ் இருக்கிறார். அவர் வெறும் தத்துவ ஞானி, பிலாசபர் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான மக்களின் தலைவிதியை தன் தோளில் சுமக்கும் போரில் இருக்கும் ஒரு பேரரசர். ஒவ்வொரு காலையிலும் அவர் விடியலுக்கு முன்பே எழுந்து அரசாங்க விவகாரங்களை தீர்க்கவும், இராணுவத்துக்கு கட்டளையிடவும், அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் வேண்டியிருந்தது. தனக்குள்ளே நடந்த அனைத்து எண்ணங்களையும் தனக்கு எதிரான போராட்டங்களையும் அவர் ஒரு தனிப்பட்ட நாட்குறிப்பில் எழுதினார். அதைத்தான் இன்று நாம் மெடிடேஷன்ஸ் அல்லது தன்னோடு பேசுதல் என்ற பெயரில் படிக்கிறோம். இது வெளியிடுவதற்காக எழுதப்பட்ட நூல் அல்ல. இது அவர் தப்பிப் பிழைப்பதற்கும் தன் அறிவை சிதறாமல் வைத்திருப்பதற்கும் அவர் தனக்காகவே எழுதி கொண்ட தனிப்பட்ட வழிகாட்டி. மேலும் ஐந்தாவது புத்தகத்தில் அவர் எப்படி காலையில் தன்னை எழுப்புவதற்கு சமாதானப்படுத்தினார் என்ற சடங்கை மிகத் தெளிவாக விவரிக்கிறார். சம்மந்த சரி, எல்லாமே முதல் உந்துதலில் இருந்துதான் தொடங்குகிறது. அதிகாலையில் படுக்கையை விட்டு எழுவது சிரமமாக இருக்கும்போது மனுக்குலப் பணிக்காகவே நான் விழித்தெழுகிறேன் என்ற இந்த சிந்தனை உங்களுக்கு தயாராக இருக்கட்டும் என்று அவர் தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறார். இதுவே முதல் மற்றும் முக்கியமான படி. அவர் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளவில்லை. இது இலகுவானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும் என்று அவர் சொல்லவில்லை. உடனடியாகவே அவர் தன் மனதுக்கு மிக உயர்ந்த இலக்கை நினைவூட்டுகிறார். அலுவலக வேலை பற்றியோ கடைக்குச் செல்வது பற்றியோ அல்ல, மாறாக அது மனுக்குலப்பணி பற்றியது. இது உடனடியாக விஷயத்தின் மதிப்பை, அதன் தீவிரத்தை உயர்த்துகிறது. இது உங்களின் தனிப்பட்ட ஆசைகளைப் பற்றியதல்ல, மாறாக சமூகத்தின் ஒரு பகுதியாக, ஒரு பகுத்தறிவுள்ள உயிராக உங்களின் அடிப்படை பங்கை பற்றியது. இது நான் விரும்புகிறேன் என்பதிலிருந்து நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதற்கு மாறும் ஒரு சக்தி வாய்ந்த மனப்பான்மை மாற்றம். ஆனால் இது நிர்பந்தத்தின் காரணமாக அல்ல, மாறாக உங்களின் சொந்த இயல்புக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை. இதன் நோக்கம் தற்காலிகமான வசதியிலிருந்து உங்களின் இருப்பின் நீண்ட கால இலக்கிற்கு கவனத்தை மாற்றுவதே ஆகும். அதற்கு உடனடியாக நமது உள்ளுக்குள் இருக்கும் விமர்சகர், அதாவது நமது சோம்பேறித்தனம், விளையாட ஆரம்பித்து விடுகிறது. இதை மார்கஸ் ஆரேலியஸ் முன்கூட்டியே அறிந்திருந்தார். அவர் தன்னையே ஒரு கேள்வி கேட்கிறார். நான் எதற்காக பிறந்தேனோ, எதற்காக இந்த உலகத்திற்கு கொண்டு வரப்பட்டேனோ, அதையே செய்யும்போது நான் ஏன் திருப்தியற்று இருக்க வேண்டும்? இது தனக்குத்தானே எழுப்பிய ஒரு அற்புதமான தந்திரமான கேள்வி. அவர் சொல்வது போலிருக்கிறது. என்னது? உன் வாழ்க்கைக்கான இலக்கை நிறைவேற்ற உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்காகவா நீ புலம்பப் போகிறாய்? அவர் ஒரு சில நிமிட தூக்க விருப்பத்தையும் வாழ்வின் அடிப்படை குறிக்கோளையும் உடனடியாக எதிரெதிராக நிறுத்துகிறார். தொடர்ந்து அவர் கேட்கிறார், இல்லை, நான் போர்வையை போர்த்திக் கொண்டு சூடாக படுத்து கிடக்கதானா பிறந்தேன்? கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த வாக்கியம் இன்று காலையில் நம்மில் யாரோ ஒருவர் எழுதியது போல மிகவும் இயல்பாக ஒலிக்கிறது. இதன் எளிமையும் நேரடித்தன்மையும் நம்மை திகைக்க வைக்கிறது. மேலும் மனிதனின் கடமையை விட மிருகத்தனமான ஆறுதலை தேர்ந்தெடுப்பதில் உள்ள முட்டாள்தனத்தை இது வெளிப்படுத்துகிறது. ஆனால் உள்மனம் அவ்வளவு சீக்கிரம் விட்டுக் கொடுப்பதில்லை. அது மிக வெளிப்படையான ஒரு வாதத்தை முன்வைக்கிறது. இப்படி இருப்பதுதானே ரொம்ப இதமாக இருக்கும். அது மறுக்க முடியாத உண்மை. இதமான சூட்டில் வசதியாக படுத்திருப்பது இந்த கடுமையான கோரும் உலகிற்குள் போவதை விட நிஜமாகவே இன்பமானதுதான். மார்க் அரேலியஸ் இந்த உண்மையை மறுக்கவில்லை. அவர் இல்லை, எழுவதுதான் இன்பம் என்று சொல்லவில்லை. அவர் இந்த வாதத்தின் நியாயத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அதே வினாடி ஒரு பதில் தாக்குதலை தொடுக்கிறார். அவர் கேட்கும் கேள்வி இதுதான். நீ இன்பத்தில் மூழ்கித் திளைப்பதற்காக மட்டுமா பிறந்தாய்? செயலாற்றுவதற்கும் அனுபவத்தை பெறுவதற்கும் இல்லையா? இந்த கேள்வியின் மூலம் இன்பத்தை தேடும் வாழ்க்கைக்கும் செயல் மற்றும் வளர்ச்சிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் அவர் ஒரு தெளிவான கோட்டை வரைகிறார். வாழ்க்கையின் குறிக்கோள் என்பது வெறுமனே இனிமையான உணர்வுகளைச் செயலற்று அனுபவிப்பதில் இல்லை. அது சுறுசுறுப்பான படைப்பிலும் தடைகளைத் தாண்டி முன்னேறுவதிலும் தான் இருக்கிறது என்பதை அவர் தனக்குத்தானே நினைவூட்டுகிறார். இதுதான் இன்பவியல், ஹெடனிசம் மற்றும் வைராக்கியக் கோட்பாடு, ஸ்டோய்சிசம் ஆகிய இரண்டிற்குமான அடிப்படை தேர்வு. இந்த தேர்வைத்தான் நாம் ஒவ்வொருவரும் கண் விழித்த முதல் நிமிடங்களில் செய்கிறோம். தன் வாதத்தை வலிமைப்படுத்த மார்க்கஸ் ஆரேலியஸ் இயற்கையுடன் தொடர்புடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒப்புமையை முன்வைக்கிறார். அவர் சுற்றிலும் பார்க்கும்படி நம்மிடம் சொல்கிறார்.
அந்த சிறிய செடிகளும் சிட்டுக்குருவிகளும் எறும்புகளும் சிலந்திகளும் தேனீக்களும் தங்களால் இயன்றவரை இந்த உலகை அழகுபடுத்தி தங்கள் வேலையைச் செய்வதை நீ பார்க்கவில்லையா என்று கேட்கிறார். இந்த உத்தி அவரை சுயநலப் போராட்டத்திலிருந்து வெளியேற்றி இந்த பிரபஞ்சத்தின் பரந்த சூழலுக்குள் வைக்கிறது. அவரைச் சுற்றியுள்ள அனைத்தும் மிகச் சிறிய எறும்பு முதல் தேனீ வரை தங்கள் கடமையை நிறைவேற்றுவதில் மும்முரமாக உள்ளன. ஒவ்வொரு உயிரினமும் எந்த ஒரு கேள்வியுமின்றி உள்ளுணர்வால் தூண்டப்பட்டு உலக ஒழுங்குக்கு தங்கள் பங்களிப்பை வழங்குகிறது. அவை எதை பற்றியும் யோசிப்பதில்லை, புகார் செய்வதில்லை, உண்மையுடன் பேரம் பேசுவதுமில்லை. அவை எதற்காக படைக்கப்பட்டனவோ அதை தங்கள் இயல்புக்கு ஏற்பச் செய்கின்றன. பம்கம். இந்தச் சூழலில் அதிகாலையில் எழுந்திருக்க அவருக்கு இருக்கும் விருப்பமின்மை வெறும் சோம்பேறித்தனம் மட்டுமல்ல, மாறாக இந்த இணக்கமான படைப்பின் ஒரு பகுதியாக இருக்க மறுப்பதாகவும், இது கிட்டத்தட்ட அவருடைய சொந்த இயல்புக்கே அவர் செய்யும் துரோகம் போல காட்சியளிக்கிறது. இங்கே அவர் தன் அகந்தைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான அடியை கொடுக்கிறார். உனக்கு மனித பணியை ஆற்ற விருப்பமில்லையா? உன்னுடைய இயற்கையான சுபாவத்திற்கு ஏற்றதை நோக்கி ஓடவில்லையா? இயற்கையுடனான இந்த ஒப்புமைக்குப் பிறகு இந்த கேள்வி மிகவும் கூர்மையாக ஒலிக்கிறது. அப்படியானால் அறிவும் மன உறுதியும் கொண்ட உன்னை விட ஒரு எறும்பு அல்லது தேனீ அதன் கடமையை நிறைவேற்றுவதில் அதிக பொறுப்புடனும் நிலைப்புடனும் இருக்கிறதா? இந்த கேள்வி நம் கௌரவத்தை தாக்குகிறது. இது நாம் பின்தங்கி இருப்பதாகவும் பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த குழுவையே கைவிடுபவராகவும் உணரச் செய்கிறது. இது லாபத்திற்கோ அல்லது பயத்திற்கோ முறையிடாமல் தன்னம்பிக்கை மற்றும் பொறுப்புணர்வுக்கு விடுக்கப்படும் வலிமையான உந்துதலாகும். இங்குள்ள முக்கிய கருத்து என்னவென்றால், உங்களின் செயலற்ற தன்மை என்பது வெறும் தனிப்பட்ட விஷயமல்ல. அது பிரபஞ்சத்தில் உங்களுக்காக யாரும் செய்ய முடியாத உன்னதமான பங்கைச் செய்ய மறுப்பதாகும். சோம்பலுக்குன்னு எப்பவுமே ஒரு நியாயமான காரணம், அதுவும் ரொம்ப புத்திசாலித்தனமான காரணம் தயாரா இருக்கும். அதுல முக்கியமான காரணம் என்னன்னா, அட கொஞ்சம் ஓய்வெடுக்கவும் வேணாமா? மார்க் ஆரேலியஸ் வழக்கம் போல இத பத்தி விவாதிக்கல. அவர் சம்மதிக்கிறாரு. சம்மதிக்கிறேன், ஆனா சாப்பிடுறதுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கும் எல்லைகள் இருக்கிற மாதிரி இயற்கை ஓய்வுக்கும் ஒரு எல்லைய வச்சிருக்கு. ஓய்வு தேவைங்கிறதை அவர் ஏத்துக்கிறாரு. ஆனா உடனே அதோட எல்லைகளை சுட்டி காட்டுறாரு. தூக்கம், உணவு, தண்ணீர் இது எல்லாமே அவசியம்தான். ஆனா ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான். இயற்கைக்கு ஞானம் இருக்கு, அதுதான் நமக்கு போதும்னு சொல்ற திருப்தி உணர்வை தந்திருக்கு. அப்புறம் அவரு ஒரு ரொம்ப நுண்ணியமான கவனிப்பை வைக்கிறாரு. அவர் தனக்குள்ளேயே சொல்றாரு, நீ இந்த எல்லைகளை தாண்டி போயிட்ட, அளவுக்கு அதிகமா தூங்கிட்ட. ஆனா செய்ய வேண்டிய வேலையில உன்னோட இலக்கை நீ இன்னும் அடையவே இல்ல. அவர் தன்னுடைய நேரத்தையும் சக்தியையும் ஒரு கணக்கு பார்க்கிறார். அதுல ஓய்வுங்கிற பகுதியில அவருக்கு அதிகப்படியான செலவு இருக்கு, ஆனா செயல்பாடுங்கிற பகுதியில பற்றாக்குறை இருக்கு. இது காலையில நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தை உணர்வு பூர்வமான சண்டையிலிருந்து சமநிலையை மீட்டெடுக்கிற ஒரு கிட்டத்தட்ட கணக்கு பதிவியல் வேலையா மாத்திடுது. அடுத்து மிகவும் ஆழமானதும் எதிர்பாராததுமான ஒரு வாதம் இங்கே வருகிறது. நீ உன்னை நேசிக்கவில்லை என்று அவர் முடிவாகக் கூறுகிறார். இது முரண்பாடாகத் தோன்றலாம். ஏனெனில் படுக்கையில் இருக்க விரும்புவதுதான் சுய அன்பின் வெளிப்பாடு, அதாவது நம் வசதியை கவனித்துக் கொள்வது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் மார்க்கஸ் ஆரேலியஸ் இந்த தர்க்கத்தை முற்றிலும் தலைகீழாக மாற்றுகிறார். உண்மையான சுய அன்பு என்பது ஒருவரின் இயல்பு, அவரது திறன் மற்றும் அவரது சிறந்த வடிவத்தின் மீதான அன்புதான் என்று அவர் வலியுறுத்துகிறார். அந்தச் சிறந்த வடிவம் என்பது செயல்பாடு மிக்கதாகவும் அறிவார்ந்ததாகவும் நற்பண்பு கொண்டதாகவும் இருக்கிறது. அவரது கருத்துப்படி, உங்கள் சோம்பலையும் வசதிக்கான தேடலையும் அனுமதிப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் உண்மையான சாராம்சத்திற்கு துரோகம் செய்கிறீர்கள். இல்லையெனில் நீ உன்னுடைய இயல்பையும் அதன் விருப்பத்தையும் நேசித்திருப்பாய் என்று அவர் கூறுகிறார். ஸ்டோயிக் சிந்தனையின்படி தன்னை நேசிப்பது என்பது வளர்ச்சியையும் கடமையையும் நோக்கிச் செல்லும் தன்னுடைய பகுதியை நேசிப்பதுதான், வெறும் அரவணைப்பையும் ஓய்வையும் தேடும் பகுதியை அல்ல. தன் கருத்தை மேலும் தெளிவாக விளக்குவதற்காக அவர் மீண்டும் அன்றாட வாழ்க்கையிலிருந்தே உதாரணங்களை முன்வைக்கிறார். தங்கள் தொழிலை உண்மையிலேயே நேசிப்பவர்களை பாருங்கள். அவர்கள் சாப்பிடவோ முகம் கழுவவோ நேரம் இல்லாமல் உழைப்பால் உடலை வருத்திக் கொள்கிறார்கள். அவர் ஓவியர்கள், கைவினைஞர்கள், நடனக் கலைஞர்கள், அதாவது தங்கள் வேலையில் வெறி கொண்டவர்களை பற்றி பேசுகிறார். அவர்களுக்கு அந்த வேலை வெறும் கடமையல்ல, அது ஆழமான பேரார்வம். அதுவே அவர்களின் இருப்பின் உச்சபட்ச வெளிப்பாடு. அவர்கள் அடிப்படை வசதிகள், தூக்கம், உணவு என எல்லாவற்றையும் தங்கள் விருப்பமான வேலைக்காக தியாகம் செய்ய தயாராக இருக்கிறார்கள். அவர்களின் வேலையேதான் அவர்களின் வாழ்க்கை. இந்த உதாரணம் அவர் இருக்கும் நிலைமைக்கு ஒரு பெரும் முரண்பாடாக அமைகிறது. ஒரு செதுக்கும் கலைஞர் தன் கலையை அவ்வளவு நேசிக்கும்போது, ஒரு நடனக் கலைஞர் நடனத்தில் அவ்வளவு ஆழமாக மூழ்கும்போது, நீ ஏன் ஒரு தத்துவ ஞானியாகவும் பேரரசராகவும் இருந்தும் உன் தலையாய தொழிலான மனிதனாக இருக்கும் கலையை அதே ஆர்வத்துடனும் அதே வெறியுடனும் அணுக முடியவில்லை? இந்த வாதம் மேலும் விரிவடைந்து தனிப்பட்ட விருப்பத்திலிருந்து சமுதாயப் பயனை நோக்கி நகர்கிறது. அவர் தனக்குள்ளேயே சில கூர்மையான கேள்விகளை எழுப்பிக் கொள்கிறார்.
ஒரு சிற்பி தன் செதுக்கும் கலையை, ஒரு நடனக் கலைஞர் தன் நடனத்தை, ஒரு பணத்தாசை பிடித்தவன் பணத்தை, ஒரு புகழாசைக்காரன் புகழை மதிப்பது போல, நீ உன் இயல்பான குணங்களை ஏன் குறைவாக மதிக்கிறாய்? உயர்ந்த கலை முதல் கீழ்த்தரமான பேராசை வரை பலதரப்பட்ட செயல்பாடுகளை அவர் ஒரே தளத்தில் வைத்து பார்க்கிறார். இவை அனைத்தையும் இணைப்பது ஒன்றே, தன் செயலின் மீது மனிதன் காட்டும் முழுமையான அர்ப்பணிப்பு. அவர் மேலும் கேட்கிறார், நீதியுடனும் அறிவுடனும் சமுதாயத்திற்கு பயனுள்ள ஒருவராக இருக்கும் உன் இயல்பான குணம் ஒரு கஞ்சனுக்கு பணம் அல்லது கௌரவத்தை தேடும் ஓர் அதிகார வேட்கை கொண்டவனுக்கு புகழ் ஆகியவை தரும் மதிப்பை விடக் குறைவானதா? இந்த ஒப்பீடு அவருக்குச் சிறிது வெட்க உணர்வையும் அதே நேரத்தில் ஒரு பெரும் உந்துதலையும் அளித்திருக்க வேண்டும். மிக குறைந்த முக்கியத்துவம் வாய்ந்த இலக்குகளுக்காக கூட மக்கள் எந்த தன்னலமற்ற அர்ப்பணிப்பை காட்டத் தயாராக இருக்கிறார்கள் என்பதை அவர் இதன் மூலம் உணர்கிறார். அவர் அர்ப்பணிப்பு என்ற அந்த கருத்தை மேலும் ஆழமாக வளர்க்கிறார். உண்மையிலேயே ஆர்வமுள்ள கலைஞர்கள் தங்கள் பயிற்சியை விட்டுவிடுவதை விட சாப்பிடவும் தூங்கவும் கூட மறுப்பார்கள். இது வெறும் வேலை அல்ல, இது ஒரு சேவை. அவர்கள் ஒரு லீனமான நிலையில் இருக்கிறார்கள். அங்கே அவர்களின் தனிப்பட்ட தேவைகள் எல்லாம் இரண்டாம் இடத்திற்குச் செல்கின்றன. இந்த நெறியை மார்க்கஸ் ஆரேலியஸ் தனக்கே பொருத்தி பார்க்கிறார். பேரரசை ஆள்வது, நீதி வழங்குவது, ஞானத்தையும் நிதானத்தையும் வெளிப்படுத்துவது, இதுவே அவருடைய பயிற்சி. இதுதான் அவருடைய கலை, அவருடைய தனிப்பட்ட தொழில். அவர் படுக்கையில் சுகமாக நேரத்தை வீணடித்தால் அவர் வெறுமனே சோம்பேறித்தனமாக இருக்கவில்லை. அவர் தன் வாழ்வின் முக்கியமான கடமைக்கு அவமரியாதை செய்கிறார். அவர் தனக்குள்ளேயே சொல்லிக் கொள்கிறார், உன்னை நீயே உசுப்பேத்திக்கொள். உன்னுடைய கலைக்கு மற்ற எந்தத் தொழிலை விடவும் அதிக அர்ப்பணிப்பு தேவை. ஏனென்றால் அதன் பலன் ஒட்டுமொத்த சமூகத்தின் நலனாகும். இந்த ஒப்பீட்டை முடித்துவிட்டு அவர் ஒரு முக்கியமான இறுதிக் கேள்வியை கேட்கிறார். பொதுநலப்பணி உனக்கு குறைவான மதிப்புடையதாகவும் குறைவான முயற்சிக்கு தகுதியானதாகவும் தோன்றுகிறதா? இந்த கேள்வி விவாதத்தை அடியோடு முடித்து வைக்கிறது. இத்தனை உதாரணங்களுக்குப் பிறகு பதில் அப்பட்டமாக தெரிகிறது. நிச்சயமாக இல்லை. மற்றவர்களுக்கு உதவுவதும் பொதுநலனுக்காக பணியாற்றுவதும் தான் சாத்தியமான அனைத்துச் செயல்களிலும் மிகவும் மதிப்புமிக்கதும் முக்கியமானதுமாகும். பணத்திற்காகவும் புகழுக்காகவும் கலைக்காகவும் மக்கள் தூக்கத்தை தியாகம் செய்ய தயாராக இருக்கும்போது தனது முக்கிய இலட்சியத்திற்காக அவன் தன் வசதியை எவ்வளவு அதிகம் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். இந்த வினாடியில் அவனது அத்தனை உள் போராட்டங்களும் ஒரு சாதாரண தெரிவுக்குச் சுருங்கிவிடுகின்றன. ஒன்று, கோடிக்கணக்கான மக்களின் நலனை விட உன் சோம்பலே முக்கியம் என்று ஒப்புக்கொள், அல்லது எழுந்து உன் கடமையைச் செய்யப்போ.
மார்க்கஸ் ஆரேலியஸ் போன்ற கௌரவமான மனிதருக்கு இந்த தெரிவு முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட ஒன்றுதான். இந்த உள்மன உரையாடலை சுருக்கமாக பார்க்கலாம். அடிப்படையில் இது பேரரசர் தனக்குள்ளாக ஒவ்வொரு காலையும் செய்து கொண்ட ஒரு கட்டமைக்கப்பட்ட அறிவாற்றல் சிகிச்சை. முதல் படி, உங்கள் இலக்கை, அதாவது மனித தர்மத்தை நினைவூட்டுங்கள். இரண்டாம் படி, உங்களது கடமையை விட சுகபோகத்தை நாடும் அபத்தத்தை, அதாவது போர்வைக்குள் கதகதப்பாய் இருப்பது, கேலி செய்யுங்கள். மூன்றாம் படி, உழைத்துக் கொண்டிருக்கும் இயற்கையை உற்று நோக்குங்கள். நான்காம் படி, தங்கள் பணியில் மிகுந்த அர்ப்பணிப்புடனும் ஆர்வத்துடனும் செயல்படும் மக்களை நினைத்துப் பாருங்கள். ஐந்தாம் படி, உங்களது கடமை, சமூக சேவை மற்ற எதனையும் விட முக்கியமானது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது வெறும் சில தற்செயலான எண்ணங்களின் தொகுப்பு அல்ல. மாறாக சோம்பல் மற்றும் சோர்வுக்கான அனைத்து சமாதானங்களையும் திட்டமிட்ட முறையில் தகர்த்தெறிய வடிவமைக்கப்பட்ட துல்லியமான வாதங்களின் தொடர்ச்சி இது. இது ஒரு மனப்பயிற்சியாகும். இது மூளையை இன்ப வேட்கை என்ற நிலையிலிருந்து கடமை நிறைவேற்றம் என்ற முறைக்கு மறுநிரலாக்கம் செய்கிறது. இந்த அதிகாலை பழக்கத்தின் பின்னணியில் ஸ்தோயிக் தத்துவத்தின் மிக முக்கியமான கருத்துக்களில் ஒன்றான ஒய்கேயோசிஸ் என்ற கோட்பாடு உள்ளது. இந்த கிரேக்கச் சொல்லை சுயமாக்கிக் கொள்ளுதல் அல்லது உறவு உணர்வு என்று மொழிபெயர்க்கலாம். மனிதன் தனது இயல்பிலேயே ஒரு சமூக உயிரினம் என ஸ்தோயிக்குகள் நம்பினர். நாம் தனிமைப்படுத்தப்பட்ட அணுக்கள் அல்ல, மாறாக ஒட்டுமொத்த மனிதகுலம் என்ற ஒருமைப்பட்ட அமைப்பின் அங்கங்கள். எனவே சமூக நலனுக்காகச் செயல்படுவது என்பது ஒருவரது சொந்த நலனுக்காகச் செயல்படுவது போலவே ஆகும். மார்க்கஸ் ஆரேலியஸ் பொதுப் பயனுள்ள செயல்பாட்டிற்காக எழ வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளும் போது அவர் தன்னை தியாகம் செய்வதில்லை. மாறாக அவர் தனது ஆழமான மூல இயல்பை உணர்ந்து வெளிப்படுத்துகிறார். ஸ்தோயிக்குகளின் பார்வையில் சோம்பலும் சுயநலமும் இயற்கைக்கு முற்றிலும் மாறான நிலை. அவை ஆன்மாவின் நோய்கள். ஆனால் பிறருக்குச் சேவை செய்வதே தன்னோடும் உலகத்தோடும் இணக்கத்தை ஏற்படுத்தும் வழியாகவும். இந்த அதிகாலை எழுச்சி என்பது வெறுமனே தினசரி செயல் அல்ல. இது தனது உண்மையான சமூக இயல்புடன் மீண்டும் இணையும் ஒரு செயல்பாடு. இந்த உரையாடலுக்குள் மறைந்திருக்கும் மற்றொரு முக்கியமான மனதின் கருவி எதிர்மறை பிம்பக் காட்சிப்படுத்தல், நெகட்டிவ் விஷுவலைசேஷன் ஆகும். நான் போர்வையை போர்த்திக் கொண்டு சூடாக இருக்கப் பிறந்தவனா என்று அவன் கேட்கும்போது தன் இருப்புக்கான மிகவும் பரிதாபமான அர்த்தமற்ற ஒரு பிம்பத்தை அவன் கற்பனை செய்கிறான். ஓர் வலைக்குள் இருக்கும் விலங்கைப் போல வெறும் கதகதப்புக்காகவும் ஆறுதலுக்காகவும் மட்டும் வாழும் ஒரு உயிரியாக தன்னை அவன் மனக்கண்ணில் வரைகிறான்.
இந்த பிம்பம் அவனுக்கு அருவருப்பை ஏற்படுத்தி அதிலிருந்து விலகிச் செல்ல அவனுக்கு ஊக்கமளிக்கிறது. அவன் வெற்றி மற்றும் புகழை கற்பனை செய்வதில்லை, மாறாக அவன் வீழ்ச்சியையும் அவமானத்தையும் கற்பனை செய்கிறான். இதன் மூலம் அந்த பிம்பத்திலிருந்து தன்னை உந்தித் தள்ளி மேல் நோக்கிச் செல்ல விழைகிறான். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நுட்பம். உங்களை நேர்மறை பிம்பத்தை நோக்கி இழுப்பதற்கு பதிலாக நீங்கள் விரும்பத்தகாத எதிர்மறை பிம்பத்தை உருவாக்கலாம். அதிலிருந்து உங்களால் முடிந்தவரை வேகமாகவும் தூரமாகவும் ஓடிவிட வேண்டும் என்ற உணர்வு ஏற்படும். அந்த ஓட்டமே நீங்கள் செல்ல வேண்டிய சரியான இடத்திற்கு உங்களை இட்டுச் செல்லும். இந்த பயிற்சியை அல்லது சடங்கின் உண்மையை மேலிருந்து பார்க்கும் பார்வை என்றழைக்கப்படும் கண்ணோட்டத்தின் வழியாகவும் நாம் அணுகலாம். இது ஸ்தோயிக்கிய தத்துவவாதிகளின் மிகவும் விருப்பமான ஒரு பயிற்சி. உங்களின் உடலில் இருந்து நீங்கள் விலகி முதலில் உங்கள் கூடாரத்திற்கு மேலாக, ரோம் நகரத்திற்கு மேலாக, முழு பூமிக்கு மேலாக உயர்ந்து விண்வெளியில் இருந்து உங்களை பார்த்து கொண்டிருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். இந்த உயரத்திலிருந்து பார்க்கும்போது நீங்கள் போர்த்திக் கொண்டிருக்கும் உங்களின் அந்த சிறிய உருவமும் உங்கள் மனதிற்குள் நடக்கும் போராட்டங்களும் மிக மிக அற்பமானவையாகத் தோன்றும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஓர் பிரம்மாண்டமான ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட அமைப்பின் ஓர் அங்கம் என்பதையும் உணர்கிறீர்கள். உங்கள் செயல்கள் எவ்வளவுதான் அற்பமாகத் தோன்றினாலும் அவை அனைத்தும் இந்த பேரண்டத்தின் ஒழுங்கின் ஒரு பகுதியாகவே இருக்கின்றன. இந்த அகண்ட பார்வை ஒரே சமயத்தில் உங்கள் அகந்தையை அடக்கவும் உங்கள் பொறுப்பை முழுமையாக உணர்ந்து கொள்ளவும் உதவுகிறது. உங்களின் தனிப்பட்ட விருப்பங்களான நான் இதை செய்ய விரும்புகிறேன், நான் அதை செய்ய விரும்பவில்லை என்ற எண்ணங்கள் இந்த விண்வெளி பார்வைக்கு முன்னால் அதன் முக்கியத்துவத்தை இழந்து விடுகின்றன. இந்த பெரிய அமைப்பின் ஒரு பகுதியாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் மட்டுமே அப்போது உங்களுக்கு மிஞ்சுகின்றன. ஸ்டோயிக்குகளின் ஸ்டோயிக்ஸ் முக்கிய தாரக மந்திரமான மெமண்டோ மோரி, மரணத்தை நினைவில் கொள் என்பதை நிச்சயமாக மறக்க முடியாது. மார்கஸ் ஆரேலியஸ் இதை நேரடியாக குறிப்பிடவில்லை என்றாலும் இந்த சிந்தனை அவருடைய தியானங்கள், மெடிடேஷன்ஸ் அனைத்திலும் ஆழமாக ஊடுருவி உள்ளது. ஒவ்வொரு காலையும் ஒரு வரம். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கும் விடியல்களின் எண்ணிக்கை மிக மிகக் குறைவு. நீ படுக்கையில் உன்னுடைய பலவீனத்திற்கு இடம் கொடுத்து கழிக்கும் ஒவ்வொரு காலையும் உனது வாழ்க்கையிடமிருந்தும் உனது நோக்கத்திலிருந்தும் திருடப்பட்ட ஒரு காலை பொழுது அது. அது மீண்டும் ஒருபோதும் திரும்ப வரப்போவதில்லை. காலத்தின் முடிவு குறித்த இந்த உணர்வு செயல்படுவதற்கு ஒரு மிக வலிமையான உந்து சக்தி. நாளை என்பதே வராமலும் போகலாம் என்றால் இன்று செய்யக்கூடியதை நாளைக்கு ஒத்திப் போட வேண்டியது ஏன்? இந்த அதிகாலை தேர்வு உறங்குவதற்கும் விழித்திருப்பதற்கும் இடையேயான ஒரு சாதாரண தேர்வு மட்டுமல்ல, அது செயல் மற்றும் அர்த்தம் நிறைந்த வாழ்க்கைக்கும் சூடான போர்வையின் கீழ் மெதுவாக மரித்துப் போவதற்கும் இடையேயான ஒரு முக்கியமான தேர்வு. ஆகவே இந்த ஒட்டுமொத்த சிக்கலான மனக்கட்டமைப்பும் கடைசியில் பேரரசர் தனக்குள்ளே எதிர்கொள்ளும் ஒரு அடிப்படையான தேர்வுக்கு வந்து நிற்கிறது. அது அவருடைய இயல்பின் இரண்டு பகுதிகளுக்கு இடையேயான தேர்வு. ஒரு பகுதி விலங்குத்தன்மை கொண்டது, அதாவது உள்ளுணர்வு சார்ந்தது. அது கதகதப்பு, நிம்மதி, பாதுகாப்பு, இன்பம் ஆகியவற்றை நாடுகிறது. படுக்கையிலேயே கிடந்துவிட அது விரும்புகிறது. இரண்டாவது பகுதி மனிதத்தன்மை கொண்டது, பகுத்தறிவுக்குரியது. அது இலக்கு, நற்பண்பு, கடமையாற்றுதல், தன்னை வளர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றை நோக்கிச் செல்கிறது. அது எழுந்து செயல்படச் சொல்கிறது. ஒவ்வொரு காலையும் ஒரு மனிதனுக்குள் நடக்கும் சிறிய உள்நாட்டுப் போர்தான். இந்த போரின் வெற்றிதான் உங்கள் நாளை யார் ஆளப்போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கிறது. உங்கள் அற்பமான உள்ளுணர்வுகளா அல்லது உங்கள் மேலான பகுத்தறிவா? மார்க்கஸ் ஆரேலியஸ் இந்த போரை நடத்துவதற்கு ஒரு பயனுள்ள உத்தியையும் தந்திரத்தையும் அவருக்காக உருவாக்கினார். அதன் மூலம் பகுத்தறிவு எப்போதும் வெல்ல வேண்டும் என்று அவர் உறுதிப்படுத்தினார். மார்கஸ் ஆரேலியஸை பொறுத்தவரை வெற்றி என்பது வெற்றிகரமான பயனுள்ள நாள் அல்ல என்பதை புரிந்து கொள்வது அவசியம். வெற்றி என்பது எழுந்து நிற்கும் செயல் மட்டுமே. அவருடைய கால்கள் குளிர்ந்த தரையைத் தொடும் அந்த ஒற்றை நொடிதான் வெற்றி. அந்த நொடியே போர் வெற்றி கொள்ளப்படுகிறது. மற்றதெல்லாம் அதன் பின் விளைவுதான். தனக்காக காத்திருக்கும் 100 வேலைகளைப் பற்றி அவர் சிந்திப்பதில்லை. அவர் ஒற்றை மிக முதல் பணியில் கவனம் செலுத்துகிறார், அதாவது சோம்பேறித்தனத்தை அல்லது ஓய்வின் நிலைத்தன்மையை கடப்பது. இதுதான் மிக முக்கியமான விஷயம். பெரும்பாலும் நாம் எழ முடிவதில்லை. காரணம், வரவிருக்கும் சவால்களைப் பற்றிய சிந்தனை நம்மை முடக்கிவிடுகிறது. ஆனால் ஸ்டோயிக் தத்துவம் இதற்கு ஒரு தீர்வை கொடுக்கிறது. பிரச்சனையை சிறு சிறு பகுதிகளாக பிரியுங்கள். உனக்காக காத்திருக்கும் மலையை பற்றி சிந்திக்காதே. ஒரே ஒரு அடியை படுக்கையிலிருந்து எழுந்து வருவதை மட்டும் கவனத்தில் கொள். இதுதான் அறிவார்ந்த ஒரு உயிரினத்தின் முதல் செயல். உனது உடல் அல்ல, உனது மனம்தான் இன்று பிரதானம் என்று அறிவிக்கும் முதல் பிரகடனம் இது. இந்த முழு அமைப்பும் நாம் இன்று பேசும் மன உறுதி அல்லது மனோதிடத்தை பற்றியது அல்ல. வெறுமனே தன்னை தானே கட்டுப்படுத்திக் கொண்டு அல்லது பிடித்துக்கொண்டு எழுந்திருக்க அவன் கட்டாயப்படுத்தவில்லை. அது களைப்படையச் செய்யும், மேலும் நம்பகத்தன்மையற்ற முறையாகும். அதற்கு பதிலாக அவன் தன் புத்தி மற்றும் தர்க்கத்தின் சக்தியை பயன்படுத்துகிறான். அவன் தன் உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் அடக்குவதில்லை, மாறாக அவற்றுடன் ஒரு உரையாடலைத் தொடங்குகிறான். அவன் தன் சோம்பேறி பகுதியின் வாதங்களைக் கேட்கிறான். இங்கே சுகமாக இருக்கிறது, ஓய்வு தேவை. மேலும் அதற்கு எதிரான வலுவான பதில்கள் மூலம் அவற்றை ஒவ்வொன்றாக முறையாக உடைக்கிறான்.
இது கட்டாயப்படுத்துதல் அல்ல, இது ஒரு சம்மதப்படுத்தும் செயல்முறை. தன் உள் குழந்தையிடம், இன்னர் சைல்டு, மரியாதையாக ஆனால் உறுதியாக இப்போதைய ஆசைகள் ஏன் பொருத்தமற்றவை என்றும் செய்ய வேண்டியதை ஏன் செய்ய வேண்டும் என்றும் அவன் விளக்குகிறான். நீண்ட காலத்திற்கு இந்த அணுகுமுறை மிகவும் நிலையானது. ஏனெனில் இது தன்னை துன்புறுத்துவதை, அடக்குதலை அடிப்படையாகக் கொள்ளாமல் விழிப்புணர்வைக் கொண்டு அமைந்துள்ளது. கடைசியாக மிக முக்கியமான ஒரு அம்சம். மார்க் ஆரேலியஸ் இதைச் செய்தது அதிக காரியங்களைச் சாதிக்கவோ பணம் சம்பாதிக்கவோ அல்லது பிறரிடம் அங்கீகாரம் பெறவோ அல்ல. அவர் இதைச் செய்தது ஒரு நல்ல மனிதராக வாழ வேண்டும் என்பதற்காகவே. இந்த காலை பயிற்சிகளின் உச்சக்கட்ட நோக்கம் என்னவென்றால் அறத்தை பயிற்சி செய்வதுதான். நீதி, வீரம், தன்னடக்கம், ஞானம் இவைதான் அவருக்கு முக்கியமாக இருந்தன. வீரம் மற்றும் தன்னடக்கத்தின் முதல் வெளிப்பாடாக அவர் தனது காலை சோர்வை வெல்வதிலேயே கண்டார். அவருக்கு காலை என்பது வெறுமனே நாளின் ஆரம்பம் அல்ல, அது குணத்தை வளர்ப்பதற்கான ஒரு பயிற்சி களம். உன்னுடன் நீ நடத்தும் இந்த முதல் மிகவும் சவாலான போரில் வெற்றி பெற்றால் அன்றைய மற்ற எல்லா சவால்களும் உனக்கு அவ்வளவு கடினமாகத் தெரியாது. இதுதான் அவரது தார்மீக வழிகாட்டியை தினசரி சரி செய்வதற்கான வழிமுறை. இந்த அணுகுமுறை இப்போதும் நமக்கெல்லாம் இப்போதே எளிதில் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். அப்போ நாம என்ன கத்துக்கிட்டோம்? இதில் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், வரலாற்றின் மிகச் சிறந்த மனிதர்களில் ஒருவர் கூட நாமும் நீங்களும் ஒவ்வொரு காலையிலும் எதிர்கொள்ளும் அதே போராட்டத்தை எதிர்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் விட்டுக் கொடுப்பதற்கு பதிலாகவோ அல்லது மன உறுதியை மட்டுமே நம்புவதற்கு பதிலாகவோ இந்த போராட்டத்தை ஒரு தத்துவ பயிற்சியாக மாற்றினார். படுக்கையிலேயே இரு என்று ரகசியமாக கிசுகிசுக்கும் அந்த குரலை அவர் புறக்கணிக்க முயற்சிக்கவில்லை. மாறாக அவர் தர்க்கம், லாஜிக், கடமையுணர்வு மற்றும் தனது உண்மைத்தன்மையை பற்றிய புரிதல் ஆகிய ஆயுதங்களுடன் அதனுடன் ஒரு நேர்மையான மோதலில் ஈடுபட்டார். அவர் தனக்குத்தானே நினைவூட்டினார், தான் ஒரு பெரிய ஒன்றின் அங்கம், இந்த வாழ்க்கை குறுகியது, மேலும் உண்மையான சுய அன்பு என்பது பலவீனங்களுக்கு அடிபணிவதில் இல்லை, மாறாக சிறந்த குணங்களை வளர்ப்பதில் உள்ளது. இப்போதுதான் ஒரு திருப்பம். காலை நேர சோம்பல் என்பது நாம் வெல்ல வேண்டிய எதிரி அல்ல, அது ஒரு ஸ்பாரிங் பார்ட்னர். ஒவ்வொரு காலையிலும் நம்மை இன்னும் கொஞ்சம் அறிவாளியாகவும் வலிமையாகவும் சிறந்த மனிதராகவும் மாற்றும் ஒரு வாய்ப்பை அது நமக்கு அளிக்கிறது. பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த பண்டைய ஞானம் உங்களுக்கு பயனுள்ளதாக தோன்றினால் தயவு செய்து லைக் செய்யுங்கள் மற்றும் கடந்த காலத்திலிருந்து வரும் மற்ற பாடங்களை தவறவிடாமல் இருக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி. அலாரம் அடிக்கும்போது உங்கள் உள் உரையாடல் என்னவாக இருக்கும்? உங்கள் தந்திரங்களையும் எண்ணங்களையும் கமெண்ட்டுகளில் கமெண்ட்ஸ் பகிர்ந்து கொள்ளுங்கள்.